வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா சாரீக்கு வந்து சுங்குலாம் வைப்பாங்க இல்லையா, அந்த பட்டு சாரீக்கெலாம் சில பேர் இப்போ ரெடிமேட் சுங்குன்றதுனால அதே வாங்கி வச்சிடறாங்க. சில பேர் வந்து எனக்கு அதிலே வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது பார்த்திங்கன்னா நம்ம எப்பவும் போல் நம்ம த்ரெட்டுலாம் நிறைய எடுத்துகிட்டு த்ரெட்டு வந்து அதில் ஃபஸ்ட்லேருந்து ரிமூவ் பண்ணிடணும். அந்த த்ரெட்டை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம வந்து நாட் போட முடியும். எப்பவும் போல் நம்ம த்ரெட்டை வந்து கரெக்டாக இது பண்ணிட்டு சீப்பை வச்சு அதை ஈவனாக சீவி விட்டுக்கோங்க. ஈவனாக சீவி விட்டதுக்கு அப்புறமா தான் நம்ம நாட் போட ஆரம்பிக்கணும். அவங்க கஸ்டமருக்கு வந்து லென்த்து எவ்வளோ வேணும், கொஞ்சம் லென்த்து அதிகமாக வேணும்னா அதிகமாக நூல் எடுக்கணும், கம்மியாக வேணும்னா கம்மியாக நூல் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம எட்ஜில் வந்து தையல் போட்டு பண்ணோன்னா புடவை வந்து சுருங்காது. தையல் போடாமல் பண்ணும்போது புடவை சுருங்கும். அதனால் சில பேர் வந்து தையல் போட்டு பண்ணுவாங்க, சில பேர் அப்படியே நூல் எடுத்துருவாங்க கரெக்டாக. ஆனால் ஒரே லைனாக இருக்கணும் சுங்கு போடுறதுக்கு. அப்படி எடுக்கும்போது தான் வந்து ஈவனாக வரும். கரெக்டாக அந்த முடிச்சு போடுறதுக்கும் நமக்கு கரெக்டாக இருக்கும். லென்த்தாக எடுக்கிறதுக்கு லேட் ஆகும். ஏன்னா 1 ஹவர் ஆகுது ஒரு புடவை சுங்கு போட. நான் வந்து 1 ஹவருக்கு நான் ஒரு ப்ளவுஸ் தைக்கலாம் இல்லையா, அந்த சார்ஜர் நான் கேட்பேன் எல்லாருக்கிட்டேயும். அந்த சார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா 100 ருபீஸ் வாங்குகிறேன் ஒரு சாரீக்கு நான் சுங்கு போட. இப்போ பார்த்திங்கன்னா 1 ஹவர் ஆகுது இந்த சாரீக்கு நான் சுங்கு போட. ஃபஸ்ட்டு வந்து அந்த த்ரெட்டெல்லாம் எடுத்துகிட்டு சீப்பை வச்சு ஈவனாக சீவி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் ஜரி இருக்கிற சைடு, அதாவது கார்னர் சைட்லேருந்து தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். ஆரம்பித்து நாட் மாதிரி போட்டுக்கிட்டே வரணும். பாருங்கள், இப்போ நான் ஒரு நாட் போட்டேன்னா அடுத்தது எப்போவுமே அந்த கார்னர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். சில பேர் பால்ஸ் அட்டாச்சோடு கேட்டு சுங்கும் கேட்பாங்க. சில பேர் எனக்கு சுங்கு வேணாம், ஓரம் மட்டும் அடித்தா போதும், 20 ரூபா தான் சொல்லுவாங்க. சில பேர் எனக்கு சுங்கு வேணும்னுவாங்க. நல்லா புடவையாக இருந்தால் 100 ரூபானாலும் பரவாயில்ல சுங்கு போட்டு தாங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி போடலாம். எனக்கு வந்து கடையில் வேலை இருந்ததுன்னா வீட்டில் எடுத்துகிட்டு வந்து நைட்டில் போட்டு கொடுப்பேன். 100 ருபீஸ் வாங்கலாம் தாராளமாக. பாருங்கள், நான் இப்போ ஒன்று ஒன்றா போட்டுகிட்டே வந்துட்டேன். எப்போவுமே சென்டரில் வந்து நூல் எடுக்கிறது ஈஸி தான் கொஞ்சம். ஆனால் அந்த கார்னரில் அந்த சரி இருக்கிற இடத்துல பார்த்து எடுக்கணும். அதுக்கு தான் ஒரு நம்ம வந்து 2 இன்ச்சுக்கு நம்ம நூல் எடுக்கிறோன்னா அந்த அளவுக்கு நம்ம ஒரு தையல் போட்டு நம்ம பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் போட்டேன். நான் இப்போ போட்டது சின்ன சைஸ் தான். பெரிய சைஸாக கேட்கும்போது அதுக்கேற்ற மாதிரி நூல் எடுத்து பண்ணலாம். பாருங்கள், போட்டாச்சு, முடிஞ்சு போச்சு. இதாங்க நாட்டு நம்ம போடுறதை பொறுத்து லைனாக அதை போட்டுகிட்டே வந்துட்டு கார்னர்லேயும் அதே மாதிரி போட்டு முடிக்கணும். நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ, கொஞ்சம் பெருசாக வேணால் பெருசாக எடுத்துக்கலாம், சின்னதாக வேணால் சின்னதாக எடுத்துக்கலாம். நிறைய முடிச்சு வர மாதிரி முடிஞ்சிருச்சு. இப்போ தையல் போடாமல் இருக்கிறதுனால லைட்டாக சுருங்கி இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு தையல் 2 இன்ச்சுக்கு போட்டுட்டு நம்ம நூல் எடுக்கும்போது சுருக்கெல்லாம் வராது சாரியில். பிகினர்ஸாக இருந்தால் தையல் போட்டு அந்த நூல் எடுக்கிறதே பெஸ்ட்டு. பாருங்கள், லாஸ்ட்டாக போட்டு முடிச்சாச்சு. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சிச்சு. பாய்.
அவ்வளோதான். இது மாதிரி மடித்து கஸ்டமருக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். 100 ரூபா கொடுக்கறதுக்கு தயங்க மாட்டாங்க. 100 ரூபாய்க்கு கம்மி வாங்க முடியாது. ஒரு ப்ளவுஸ் தைக்கிற நேரம் பார்த்திங்கன்னா 1 ஹவர், அதுக்கு வாங்கலாம் தாராளமாக.